நடிகர் பிரகாஷ் ராஜ் நான் கொடுத்த செக்கை தூக்கி எறிஞ்சிட்டதாக நடிகர் பிருத்விராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்காருங்க. அதாவது அவர் தயாரித்த முதல் படத்தில் நடிகர் பிரகாஷ் ராஜுக்கு கொடுக்கப்பட்ட செக்கை வந்து தூக்கி வீசியதாக நடிகர் பிருத்விராஜ் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. தமிழில் மொழி படத்தில் பிருத்விராஜ் அவர்கள் நடித்ததை வந்து நம்ம அந்த படத்தை வந்து மறக்கவே முடியாதுங்க. அவர் கூட பிரகாஷ்ராஜும் இணைந்து நடிச்சிருப்பார். இவங்க ரெண்டு பேருடைய சேட்டை அந்த படத்தில் ரொம்ப ரசிக்கும்படியாக பிருத்விராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. தமிழில் தான் நடித்த படங்களில் திரும்பி பார்க்க விரும்பும் ஒரு படமாக மொழி இருப்பதாக சொல்லியிருக்காரு. மொழி படம் ஒரு மாடர்ன் கிளாசிக். ஒலியை கேட்க முடியாத ஒரு பெண், ஒலியை கொண்டாடும் ஒருவன், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில காதல படமாக்கியிருப்பாங்க ராதாமோகன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் வந்து பிரகாஷ் ராஜ் தான். இந்த படத்துக்கு அப்புறம் நாங்கள் ஒரு காலேஜ் படிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். மொழி படத்துக்கு அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்கோம். நான் ப்ரொடியூஸ் பண்ண 9 படங்களில் அவர் நடிச்சிருக்காரு. அதுக்காக அவருக்கு செக் கொடுத்த போது என்ன தைரியம் இருந்தால் என்கிட்ட செக் கொடுப்ப அப்படின்னு சொல்லி அதை தூக்கி எறிஞ்சிட்டாரு. என்னை எப்போதுமே வேறு ஒருவனாக அவர் பார்க்கவே மாட்டார் அப்படின்னு சொல்லி பிருத்விராஜ் அவர்கள் சொல்லியிருக்காருங்க.